ஆமா.
அந்த முக்கன் படைத்த முதல்வனை குறித்து கடுந்தவம் புரிய வேண்டும்.
குழந்தை கட்டியில்
எங்கடா? சீக்கிரம் பூஜை கொண்டான பொருளை கொண்ட.
சாப்பிடுங்கண்ணா.
ஓம் நமச்சிவாய். ஈசா ஜெகதீசா என்னை யாரும் பரமேசா. ஈசா ஜெகதீசா என்னை யாரும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா இணையாலோ பரமேசா.
பாம்பை அணிந்தோடு புலி தோலை அணிந்த மானே.
பாம்பை அணிந்தோடி புலி தோலை அணிந்த மாயா.
பாம்பை அணிந்தோடு புலி தோலை அணிந்த மானே.
ஈசா ஜெகதீசா என்னையாலோ பரமேசா.
அந்த தில்லை நடினமாடும் என் கங்காதர பொருளே.
அந்த தில்லை நடனமாடும் எங்கள் கங்காதர பொருளே.
அந்த தில்லை நடினமாடும் என் கங்காதர பொருளே.
ஈசா ஜெகதீசா என்னை ஆளோ பரமேசா. ஜெகதீசா என்னை ஆளோ பரமேசா.
ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
சாம்ப சிவா சதா சாம்ப சதா சிவ சங்கரணி.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
சிவா சிவா சாம்ப சதா சிவ சாம்ப சிவா சிவ சங்கரனே.
பாபடி மார்பா பரம கல்யாணா, பாபடி மார்பா பரம கல்யாணா, நான் செய்யும் பூஜைக்கு நல்லருள்.
சிவா சிவா சாம்ப சிவா சிவ சங்கரணி சிவ சாம்ப சிவா.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். செய்யா
பக்தா,
யார் அது?
நீ கோரிய கடவுள் உன் கண்முன்னே ஜோதி வடிவாக காட்சியளித்திருக்கின்றேன்.
நான் காண்பது கனவா அல்லது நினைவா?
கண்விழித்து ஆமா, உன்னை நீ கோரிய கடவுள் உன் முன்னே ஜோதி வடிவாக காட்சியளித்திருக்கின்றேன். யாது வரம் வேண்டும் கேள், மனமகிழ்ந்து தருகின்றேன்.
தாய் மாற்றானாக இருந்து மறுவார்த்தை பேசினால் கண் திறந்து பார்த்தால் காலன்பதி சேர்ந்து விடுவாய். கனவில்லையே, கண் திறந்து பார்க்கலாமா?
கண்டிப்பாக
அப்படி என்றால் ஆண்டவா டைசே இறைவா இறைவா இறைவா. முக்கண் படைத்த முதல்வனே, கரும் குருவிக்கு உபதேசம் அளித்த கருணாகரணி, நாரைக்கு முக்தி அளித்தவனே, இல்லை என்று சொல்லாது அள்ளித்தரும் அல்லலே, எனக்கு ஒரு வரம் வேண்டும் இறைவா, வரம் வேண்டும்.
யாது வரம் வேண்டும் கேள் பக்தா, தருகின்றேன்.
நான் யாரிடத்திலே சமராகி யுத்தம் புரியும் காலத்திலே எதிரிகளின் பலத்திலே என்னை பாதி பலம் வந்து சேரும். அப்பேற்பட்ட வரத்தை எனக்கு அருளுங்கள் சுவாமி.
சபாஷ் சபாஷ் சபாஷ். இதுவரையிலும் யாருமே என்னிடத்தில் பெறாத வரத்தை கேட்கின்றாயப்பா, மனமகிழ்ந்தேன். இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் எம்மையே கோரி கடுந்தவம் செய்ததால் நீ கேட்கும் வரத்தை இப்பொழுதே கோரி தந்தேன் தந்தேன். ஆனால் ஒன்று
சுவாமி, ஆனால் என்று சொன்னால் அதிக சந்தேகம் இருக்கிறது. ஆனால் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன சுவாமி?
இப்பொழுது நீ சிவபக்தனாக இருக்கின்றாய். என்றாவது இந்த சிவபக்தியை மறந்து பாதார கமலத்தில் ஈடுபட்டால் அன்றே ரகுகுல ராமனோர் உனக்கு நிச்சயம் மரணம் மரணம் மரணம்.
என்ன, தன் மனைவியை விடுத்து வேறொரு மனைவியின் பிரதான கமலத்திலே ஈடுபடுவாயாகில் அன்றே எனக்கு மரணம் என்று உரைக்கிறாய். அப்படித்தானே சுவாமி?
உண்மை.
ஆண்டவா, அப்படியே ஆகட்டும். தன்யனாகிறேன். இதோ செல்லுகிறேன். அதோ தெரியும் அருவிக்கரை ஓரத்திலே சென்று மீண்டும் பூஜை முடித்து இல்லறம் சார வேண்டும். வருகிறேன்.
ஏய் காவலா, வாடா வாடா வாடா. டேய், இப்போது எங்க வந்திருக்கின்றோம்?
ஆ ஆ ஆமா.
கைலாயம் வந்திருக்கின்றோம். ஏய், இப்போது சுத்தி முத்தி பார்க்க வேண்டாம்.
ஆ ஆ அந்த வாலி ஆ விடலாமா?
அந்த வாலி எங்கிறான்னு பார்க்கணும். வாடா, புறப்பட்டு போகலாம்.
விடக்கூடாது.
இதோ நதிக்கரை ஓரத்திலே வந்து விட்டோம். சிவனை குறித்து நீராடி வணங்கி பிறகு இல்லறம் சாரு வணங்குகிறேன். ஓம் நமச்சிவாய.
அடே காவலோ, வாடா வாடா வாடா. டேய் டேய், கைலாயம் வந்து அடைந்து விட்டோம் அல்லவா?
ஆ ஆமா.
அந்த வாலி எங்க இருக்கிறான்னு பாருடா. சுத்தி முத்தி பாரா. டேய்
கண் படைத்த முதல்வா போற்றி,
ஏ வாலி, ஏய் வாலி,
கண் படைத்த முதல்வா போற்றி,
ஆ இத பாத்துன்னு இருக்கிறேன்.
ஏய், எங்க இருக்கிறான்னு பாத்தியா இல்லையா?
மூவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
பாரா பாரா பாரா.
தக்கனின் மருகா போற்றி, தக்கனின் மருகா போற்றி, தாட்சாயணி துணைவா போற்றி, தாட்சாயணி துணைவா போற்றி போற்றி.
ஏய், எங்க இருக்கிறான் பாரா.
ஓம் நமச்சிவாய.
ஏ வாலி, வாலி எஜமா அதோ.
டேய்
ஆ ஆ
இதோ பார்த்தாயா, நம்ம யார் வந்திருக்கின்ற தெரியாம எவ்வளவு ஆணவம் உட்காந்துடா பாத்தியா?
ஆமா. ஆ ஆ ஆ
அடே காவலா, இப்போது இவனை என்ன செய்ய? டேய், இவன் வாழை புடிச்சியா அப்படியே தர தர சொல்லிட்டு யாரா பாப்பா.
ஆ அடிக்கிட்டா?
ஆ, விடாத விடாத விடாத.
ஐயா
ரைஸ். அடா நோடா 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 ஆச்சே. ஏய்
எதுமா, ஐயோ அந்த வாழை தூக்க முடியல, தூக்க முடியல.
நோடா, இந்த வாழை தூக்க முடியலையா? அடா கம்யூனிட்டியா, இந்த குரங்கு வாழை போய் தூக்க முடியலன்றடா.
ஐயோ
டேய் என்னடா, நல்லா இப்படிதாங்கிற, நல்லா தூண்டு இதை போய் தூக்க முடியலன்றா.
என்ன
ஆ ஆ, என்ன இல்லையா?
எப்பா என்னால் முடியல. எஜமா உன்னால் முடியுதா பாரு. ஆ
டேய், இப்போதே இந்த குரங்கு வாழை கையில பிடி, கரத்தில் பிடித்து தர தரன்னு சொல்லிட்டு எழுத்து அவன் ஆகாயத்துல வீசுற பாக்குறியா?
ஆ ஆ
இதோ பாரா.
அப்படியா? ஆ
டேய்
என்னடா? ஓ
கை குற கை குற கை குற முடியா.
என்ன முடியல?
ஏய்
சோறு நல்லா தான் தூண்டுற, சோறு போடுறேன்னா ஊருக்கு முன்னே போய் உக்காந்துக்கிற நீதான்.
யாரா?
இதை தூக்க முடியல உன்னால.
அடா கம்மி, என்னடா இந்த வாழைய தூக்க முடியல.
ஆ ஆமா.
ஏய், இப்ப என்ன பண்ணா?
ஆ எஜமா, ஆ
டேய், இந்த வாழை தூக்க முடியல, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி அடிக்கலடா.
நம்ம இரண்டு பேரும் இந்த வாழை பற்றி கட்டலாமா? வாடியா.
புறா புறா புறா. டேய்
என்ன
என்னடா
ஒரே அதிர்வாக இருக்கிறது. டைஸ் ஆட்ட பார்க்கறேன். டைஸ்ரா டைஸ்ரா டைஸ்ரா.
வாழை தூக்க முடியல.
யார் யார் உன் ஊர் பேர் கூறலாம்.
யார் யார் உன் பேர் கூறடா,
யார் யார் உன் ஊர் பேர் கூறலாம். எங்கடா கம்மியா பத்தியா?
யார் யார் உன் பேர் கூறடா.
வாழை வாழை எனக்கு
ஏய்.
ஆணவம் போய் அவனுக்கா?
யார் யார் உன் பேர் கூறலாம்.
ஐய்
யார் யார் உன் பேர் கூறலாம்.
ஓய்
வல்லமை இருந்தால் வாடா சமருக்கு. டேய், நீங்க ரெண்டு பேர் இல்லடா, எத்தனை பேர் வந்தாலும் சரி என் வாழையை ஆட்ட முடியாது.
டேய் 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 என்னடா
ஏய்
வேணா ஆட்ட முடியாதா?
ஏய், வாலு மொனை கூட ஆட முடியாது உங்களால.
ஆ வாழ மோனே கூட. ஏய் குரங்கு பேசுதுடா.
ஐய்
கான்வென்ட் போய் படிச்சுட்டு வந்துக்குது குரங்கு.
வாடாடாடாடா. ஏய் பார்த்தாயா
இந்த அந்த குரங்கு பையனுக்கு எவ்வளவு நெக்கலா இருக்கான் அவனுக்கு.
யாரா நீங்க?
எவ்வளவு நக்கலா இருக்கான்.
யாரா நீங்க?
நான் யார் தெரியல.
என் வாளை பிடித்து இழுத்தது தவறு என்று என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேள், உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன். இல்லை என்றால் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
மன்னிப்பா.
என்ன
தரிப்பேன், தரிப்பேன்,
தனிப்பேர் தனிப்பேர் கரமதைய உரைப்பேர் உரைப்பேர்.
தரிப்பேன், தரிப்பேன், உரைப்பேன், உரைப்பேன். ஏண்டா தலைக்கு சுடுதாய்? போயாது பறந்தாலும் தூக்குருவி கருடலாமோ?
வாடா என்னடா அவனுக்கு ஆணவமா?
ஆ குரங்கு பையனுக்கு
போயாது பறந்தாலும் தூக்குருவி கருடலாமோ? சாயாது உங்கள் கம்மன் சபாஸ், சாயாது உங்கள் கம்மன் சபாஸ். தரிப்பேன், தரிப்பேன், கரமதை உடைப்பேன், உடைப்பேன், கரமதை ஏண்டா தலைக்கு சுடுதாய்?
ஓ வாலி.
10 தலை 20 கரம் படைச்சவனை இப்பதான்டா பாக்குறேன்.
ஆமாடா, நான் யார் தெரியுமா?
உன் பேர் என்னடா?
ஏய் அத தெரிகிறது தென்னிலங்கை.
யாரா நீ?
அந்த தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணன்.
தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவண் நோனி.
டேய் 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 ராவணன்டா.
ஏய்,
அதான் ராவண நோனி.
நோனினா? டேய் ராவணன்.
நோனி இல்லப்பா, ராவன் ராவன்.
ராவணேஸ்வரன்.
ஏ நாதாரி, உன் நாட்டுக்கு வந்தனா,
யார் நாதாரா?
ஏய்
உன் நாட்டுல பங்கு கேட்டனா, உன் சொத்தை கேட்டனா, இல்லை எதனா சுகத்தை கேட்டனா?
மறுபடிக்குதா?
டேய், அவனே இவனை என்பதை காட்டிலும் சிவனை குறித்து கடைந்தவன் புரியும் நேரத்தில் என் வாழை புடிச்சிய நீ ஓடி அந்த என்
டேய் டேய் டேய்
ஏய்
தோலை புடிச்சிய
நாடா
ஆமா,
ரெண்டு பேரும் ஆட்டி பார்த்தீங்க, ஆட்ட முடிஞ்சுதா?
எதா?
சத்தியமா ஆட்ட முடியலையா?
அட கம்மத்தியா வாழ வாழ.
அந்த வாழை. ஆமா.
ஏய் ஏய்
ஏன்னா வந்தீங்க?
ஏய் எஜமா,
மரியாதையா ஓடி போடுங்க.
என்னடா
அந்த குரங்கு பையனுக்கு அவனுக்கு அவ்வளவு நெக்கலுக்குது, நீ என்ன சும்மா நின்னுக்கிறா?
இருடா, குரங்கு புத்தடா பேசுறத முத முறையா பாக்குறேன்.
ஆ ஓ ஓஹோ, அப்படி அன்றா.
அப்படியே ஆச்சரியத்துல அப்படியே அசந்து போய் நிக்கிறேன் அப்படியா. அடே அடே வாலி, நீ என்னோட வீரத்திலும் விவேகத்திலும் வீரம் பெற்றவனாமே நீ.
அதனால சண்டைக்கு வந்துக்கிறியா?
ஏய், என் இடத்தில் சமருக்கு வந்துக்கிறேன்.
இப்ப பாடுற ஒண்ணு என்ன செய்யறேன்?
ஏய் முடிஞ்சா தொட்டு பாடுறா.
அட போகட்டும் என்று உன்னை புவி மீது விட பார்த்தால் போகணும் போகணும். அட போகட்டும் என்று உன்னை புவி மீது விடவே பார்த்தால் மாய் கட்டு மலையா நீ மம்மையை கண்டாயோடா, மம்மரை கண்டாயோடா, மம்மரை கண்டாயோடா. ஆகட்டும் வருகை பார்த்தேன், ஆகட்டும் வருகை பார்த்தேன், அகில மலையம்மா சாகவே துணிந்து நீயும் சமரிக்கு வந்தாயோ, சமரிக்கு வந்தாயோடா, சமரிக்கு வந்தாயோடா. தாய் அட மற்றிய உன் சேரன் தன்னை வெற்றியை இப்போது
மத்திய உன் தன்னைய வெட்டிய புடித்திடுவேன்.
மற்றிய உன் சேரன் தன்னை வெற்றியை இப்போது கமலுலகம் முடிப்பேன்.
நான் பிடித்தது.
மதமதி கொண்டு நீயும் மதமாக பேசுகிறாய்,
எஜமா
அந்த மதி கொண்டு நீயும் மதமாக பேசுகிறாய்.
ஆயா.
கெட்டியலை உன்னை வெட்டியே கெட்டியே
ஆய்
அட மத்திய உன் சேரன் வெட்டியே இப்போது கமலகம் முடிப்பேன். வாடா சண்டைக்கு
ஐ
ஏய் வாலிக்கு என்ன கருவம்? அட வாலி, அட உந்தனுக்கு இந்த கருவம் எந்த முறையில் வந்தது? அட உந்தனுக்கு, அட உந்தனுக்கு, அட உந்தனுக்கு இந்த கருவம் எந்த முறையில் வந்தது? அடடா வாடா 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 வாடா.
என்ன என் மூஞ்சி வந்து எதை மூஞ்சில தடி தட்டிட்டு போகுது?
காவலா
எஜமா ஓ,
காவலா, கூடிய கைய போறா கைய போறா.
என்னையே கைப்பிடிக்க ஒரு ஆள் வரணும் போகுது. உன் மூஞ்சில வச்சாரியா?
வேட்டா வச்சுடா.
என் மூஞ்சில தாடின்னு வந்தாரா? என்ன தெரியாது எஜமா.
ஏய்
இவனை குரங்கு பாயிச்சு நம்மள போட்டு தாக்குறான்.
நாட்டா
இவனை விடலாமா இவனா?
டேய்
விடவே கூடாதா.
அதாவது மனிதனாக பிறந்து விட்டால் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். பல ஊர் மக்களின் மத்தியிலே கொடுக்கும் மனம் படைத்த அருமை சகோதரன் இதே ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஆனைக்குன்றம் கிராமத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்று சொல்லக்கூடிய அன்பர் அவர்கள் அவருடைய திருகரத்தினாலே நாடக ஆசிரியராக விளங்கக்கூடிய அடியவன் சிறியவன் உங்கள் வீட்டு பிள்ளை அருகாமையில் இருக்கும் சிறுவேர்பாண்டி கிராமத்தைச் சேர்ந்த சரவணன் அன்னை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பு தந்திருக்கிறார். ஐயா அவர்கள் குடும்பம் எல்லா வளமும், நிலவளம், நீர்வளம், தனவளம், தானிய வளம், குணவளம், குபேர வளம், சகல சௌபாக்கியம் பெற்று அவருடைய இல்லறம் மாட்டுக்கு கோமாரி மனிதருக்கு பேமாரி என்று சொல்லக்கூடிய 4448 வியாதிகளும் அணுகாத வண்ணம் எல்லாம் வல்ல ஆண்டவனுடைய அனுகிரகம் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். அன்பு கலந்த வணக்கம்.
வாயா வாய் வாடா கூட விட போகுதா.
ஏய்
பார், என் வாடினால் உங்களை என்ன செய்ய டைசு? 10 தலை 20 கரம் படைத்திருக்கும் ஆணவத்தாலே சாதாரண குரங்கு என்று நினைத்து என்னிடத்தில் ஏளனமாக செய்து விட்டாய். இதோ பார், இந்த காற்றிலும் மேற்றிலும் கல்லிலும் முள்ளிலும் உன்னை தர தரவென்று இழுக்கடித்து உன் உடலெல்லாம் உதிர பெருக்கெடுக்க செய்கிறேன்.
எஜமா, எங்க ஐயா விட்டுறா, பாவம் அவரு ஒண்ணும் தெரியாது பூச்சி அவரு.
ரெண்டு பேரையும் உனக்கு விட்டுறேன் இப்போ நானு.
ஐயம்மா உருத்ததாம்மா ஆளு. எஜமா விட்டுரு சார், குரங்கு சார், குரங்கு சார், விட்டுருங்க சார், தெரியாம வந்துட்டுங்கிறேன் சார் உங்ககிட்ட சார், விட்டுருங்க.
ஐ விடுறா இத. அட விருந்தாளிக்கு பிறந்தவன, டே கைப்பாய்க்கு பிறந்தவன, அப்புறம் குரங்குன்னா பாதி, அப்புறம் English sorry
ஏய் sir, Vaali sir, Vaali sir, sorry sir, தவற கூறிவிட்டேன்.
சாரியா அது கூட கத்துங்க.
எங்களை விட்டுருங்க சார். எங்க எஜமா விட்டுறோம்.
நீங்க ரெண்டு பேரும் எப்ப போட்டியா நீங்க? சாரி சார்.
ஐய் சேர்த்தான் எஜமா.
ஐ புடுற வாழை ரெண்டு பேரும் புடிச்சிங்களா?
என்ன குடுவா?
உன் எஜமா என் வாழை பிடிச்சானா? ஐ
ஒரு வாழை புடிச்சிட்டா அவர் புடிச்சு இன்னொன்னு நானே
இன்னொன்னு கீழே தொங்கு பேர், அந்த வாழை பிடிச்சிக்கோ. சின்ன சின்ன வாழை, சின்ன வாழை.
இந்த வாழை பிடிக்க சொல்றா. இது சின்ன வாழா? ஐயோ ஐயோ.
இது நீட்டாகிறது வாழு, சின்னதா தொங்குது.
ஆ இது புடிச்ச.
ஏ எதிரா எதிரா செய்கிறேன்.
ஆ
ஓ
ஐயோ.
ஓடுங்கடா.
உங்களை எம்மாந்தோட நான் சூத்து அடிக்கிறேன் வச்சு
ஏம்மா சூத்தடிக்கிறேன்ற.
சுத்தடிக்கிற, சுத்தடிக்கிற.
நான் சுத்த அடிக்கிறேன் பாரு.
சுத்தடிக்கிற.
ஏய் குரங்கு நினைச்சுங்க நேரா இப்போ என் பொண்டாட்டி என்ன கொண்டு போய் உங்களை உரண்டா.
ஆ, எப்போ விடுவ? ஐயோ மனுஷன், ஐயோ ஓ,
புறம்போக்க எதுக்கு கொண்டு போய் உரன்னு சொன்னேன்?
எதுக்கு எதுக்கு?
என் பொண்டாட்டி என் பிள்ளைக்கு அங்குதனுக்கு எதனா விளையாட்டு பொம்மை கேட்டா உங்க ரெண்டு பயிரையும் கொண்டு போய் காட்டினேன்.
ஆ ஆ, எங்களையா?
அம்மா
ஐயோ ஐயோ, தெரியலையே. என்ன பயிர் வச்சுக்கிறா?
ஐயாயிரட்டு மூஞ்ச பத்தியா?
ஐயா ரெட்டா?
ஏய் விடவே மாட்டேன்.
ஆ ஆ,
ஆமா இப்படியே இழுத்து போனா என் பையன் பேந்துருவான்.
பீஞ்சிருவானா?
உன் மூஞ்சில நான் வச்சு இழுத்து போறேன்.
என்ன மூஞ்சில வைக்கிறா?
ஐய் முக்காடு முக்காடு வாங்கடா.
ஓ, முக்காடியா?
எங்க ஒத்தையடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு.
ஒத்தையடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தலை போல் ஆடுதம்மா என்னோட.